புகார் கொடுக்க போன பெற்றோர்களை மிரட்டுகிறது போலீஸ். அந்த விவகாரத்தை பத்திரிகையிலே பார்த்த நீதிபதிகள் தாமாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்து அந்த வழக்கை நீதி சிபிஐயிடம் கொடுக்கிறது, விசாரிக்க வேண்டும் என்று, சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. நீங்க இங்கதான் நல்லா பார்க்கணும். ஆளுகிற கட்சி என்ன செய்யணும்? ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதென்றால் அது சிபிஐ ஆக இருந்தால் என்ன, சிபிசிஐடியா இருந்தால் என்ன, இவங்க போலீஸா இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, நியாயம் கிடைக்கட்டும் என்று தானே நினைக்கணும். அதானே நல்ல அரசுக்கு அடையாளம். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அப்பீல் போயிட்டாங்க டெல்லிக்கு, உச்சநீதிமன்றத்துக்கு. சிபிஐ வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம், நாங்களே பார்த்துக்கிறோம்னா ஊத்தி மூடி விடலான்னு. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் முடியாது, சிபிஐ விசாரணை கண்டிப்பா வேணும், ஏன் நீங்க அதை தலையிடுறீங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுடுச்சு. இப்படிதான் விழுப்புரம் சாராய வழக்குல 68 பேர் மாண்டார்கள் என்று அதிகாரபூர்வமாக தெரிவிக்கப்பட்டது. அதுக்கு மேலேயே இது இருக்கும். எஸ்பி ஆபீஸுக்கு பக்கத்திலேயே சாராயம் வித்தவன், அது சாராயம் இல்ல, வெள்ளச்சாராயம், கெமிக்கலை கலந்து வித்திருக்கிறான், வெள்ளச்சாராயம். எஸ்பி ஆபீஸுக்கு பக்கத்திலேயே விழுப்புரம் நகரத்திலேயே, மைய நகரத்திலேயே விற்கப்பட்டது. அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாம் கேட்டோம். உயர்நீதிமன்றம் கொடுத்துருச்சு. ஏன் கொடுத்தாங்க? 4 மாநிலங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு இந்த வெள்ளச்சாராய வழக்குல. ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் சம்பந்தப்படுகிற போது உள்ளூர் போலீசால முடியாது, சிபிஐ தான் கண்டுபிடிக்க முடியும், அதிகாரம் பெற்றது என்பதனால் சிபிஐக்கு ஒத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு என்ன வலிக்குது? ஆளுங்கட்சிக்கு எங்கேயா வலிக்குது? முதலமைச்சர் துடித்து போகிறார். உடனடியாக உச்சநீதிமன்றத்திலே போய் சிபிஐ வேண்டாம் என்று முறையிடுகிறார்கள். உச்சநீதிமன்றம் கேட்கிறது, உங்களுக்கு என்னையா இதுல, ஏயா இங்க வாரீங்க, போங்கய்யா, சிபிஐ விசாரிக்கட்டும் என்று உச்சநீதிமன்றம் அதற்கும் சிபிஐ விசாரணை கொடுத்து விட்டது. இந்த அளவுக்கு மோசமாக போய்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. சட்டம் மதிக்கப்படுவதே இல்லை, காவல்துறை கடமையை செய்ய விடுவதே இல்லை, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, நீதிமன்ற வாசலிலேயே கொலை நடக்கிறது, பள்ளிக்கூடத்துக்குள்ளரையே டீச்சரை கொல்றான். கொலை நடக்காத இடம் எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா இடங்களிலும் கொலை, எங்கே பார்த்தாலும் கொலை, எப்பொழுது பார்த்தாலும் கொலை. இப்படிப்பட்ட நிலை தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது.
அது மட்டும் இல்ல, அத்தியாவசிய பண்டங்கள் உப்பு புளி மிளவா இருக்கு, என்ன விலை விற்கிது தெரியுமா? நம்ம ஆட்சியில விற்ற விலையில இப்ப எல்லாம் 100% கூடி போச்சு. நான் அதை லிஸ்டே வச்சிருக்கிறேன், படிக்கணும்னா அது ஒரு 10 நிமிஷம் ஆகும், அதனால படிக்கல. விலைவாசி அந்த அளவுக்கு உயர்ந்து போயிருக்கு, எல்லாம் 100% உயர்ந்து போச்சு. ஆண்களை விட சகோதரிகளுக்கு தான் அது நல்லா தெரியும். நீங்க எங்க அதை பார்க்க போறீங்க? நம்ம ஆளுக்கு சாயங்காலம் ஆனோன்னா ஒரு 200 ரூபா கிடைச்சிட்டா போதும், அது எது உயர்ந்தானே எது குறைஞ்சானே போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கு. விலைவாசி இன்றைக்கு விஷம் போல் உயர்ந்திருக்கிறது, விஷம் போல் உயர்ந்திருக்கிறது. விண்ணை தொடுகிற அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா? ஒரு விலைவாசி உயர வேண்டும் என்று சொன்னால் ஒரு காரணம் இருக்கு. நாட்டில் மிகப்பெரிய போர் நடந்தது, விலைவாசி உயரும். நாடு முழுக்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது, விளைச்சல் அழிந்தது, விலை உயரும். பெரிய பூகம்பம் ஏற்பட்டது, விலைவாசி உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய போர் நடக்கிறது, விலைவாசி உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணுமே இல்லையே, எதுவுமே இல்லையப்பா, நல்லா தானே விளைச்சல் இருக்குது, ஏன் இன்றைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது? இந்த அளவுக்கு விலை உயர்ந்திருப்பதற்கு காரணம் யார்? ஆளுகிற ஆட்சியாளர்கள் அல்லவா? அதான் அவங்க மந்திரியே சொல்றார், நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், மதுரையில எம்எல்ஏ அவரு. மதுரையே கிட்டத்தட்ட அவங்க சொத்து, அந்த வீட்டுக்குள்ள அவரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். சபரிமலைக்கே பாதை போடுறதுக்கு அவங்க வீட்டு பாதை வழியா தான் நில வழியா தான் பாதை போடுறாங்க சொன்னாங்க. அவ்வளவு பெரிய வசதி, அவ்வளவு பெரிய பணக்காரர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவர் சொல்றாரு, அவர் திமுக மந்திரி சபையில் இருக்கிறார், நிதியமைச்சரா இருக்கிறார். அவர் சொல்றாருங்க, உதயநிதி கிட்டையும் சபரீசன் கிட்டையும், உதயநிதி யாரு? ஸ்டாலின் பையன். சபரீசன் யாரு? ஸ்டாலின் மாப்பிள்ளை. இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் 30,000 கோடி கருப்பு பணம் கையிலே இருக்கிறது, அதை வெள்ளையாக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, நானா சொல்றேன், திமுக நிதியமைச்சர் சொன்னதியா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னது. 30,000 கோடி பணம் ஸ்டாலின் குடும்பத்திலே மகன்கிட்டையும் மருமகனிடத்திலேயும் இருக்குன்னு சொன்னாரு.
அது எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இன்றைக்கு 8.5 லட்சம் கோடி கடன் அரசாங்கத்துல. இன்னைக்கு கடன் 8.5 லட்சம் கோடி. யாருக்கு என்ன கொடுத்தீங்க? எந்த திட்டத்தை அமல்படுத்தினீர்கள்? பெயர் சொல்ல முடியுமா? நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், அதனால் இந்த திட்டத்திற்காக செலவு செய்திருக்கிறோம், சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே இல்லையே. எழுதாத உங்க அப்பாவுக்கு எழுதாத பேனாவுக்கு 82 கோடியே கடல்ல போய் பேனா வைக்க போறேன்னு சொன்னீங்க. சென்னையில கார் ரேஸ் 350 கோடி செலவு பண்ணீங்க. அதான பண்றீங்க. 8.5 லட்சம் கோடி கடன் ஏன் வந்துச்சு? அரசு ஊழியர்கள் பணியிடங்கள் காலியாக கிடக்கிறது. காவல் நிலையத்தில் போதுமான போலீஸ் இல்லை, காலியாக கிடக்கிறது. பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் நியமிக்கப்படலை, நியமிக்கப்பட்டவர்கள் நிரந்தரம் செய்யப்படலை, பழைய ஓய்வூதியம் அவர்களுக்கு கொடுக்கப்படலை, மத்திய அரசு கொடுத்த அகவிலைப்படி உயர்வு மாநில அரசு ஊழியர்களுக்கு இவர்களுக்கு வழங்கப்படவில்லை முறையாக. ஒரு முறை கொடுத்தா மறுநடை கொடுக்கறது இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி. ஆகாய தாமரை அகற்றுங்கையா அகற்றுங்கையான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பேசியாச்சு. 1.25 கோடி தான் நம்ம கலெக்டர் அருண் தம்புராஜ் கேட்டார், அதை கொடுக்கலையே. 570 கோடியில நம்ம வெள்ளையார், பாண்டவையார், ஹரிச்சந்திரனார், அடப்பார், வளவனார் இந்த 5 ஆத்துலையும் கடல் தண்ணி உள்ள வராம, நல்ல தண்ணி கடலுக்கு போகாம கதவணை போடப்பட்டிருக்கு. அடப்பார்ல கள்ளிமேட்டுல மட்டும் 72 கதவு போட்டிருக்கோம். அதை தூக்குறதுக்கு எலக்ட்ரிக் மோட்டார் பொருத்தி இருக்கிறோம். 570 கோடி. எல்லா சட்டரையும் மேல இருந்து சட்டரை பூரா உடைச்சிட்டு புதுசா கட்டி இருக்கிறோம். ஆற்று ஓரத்தில் குடியிருந்தவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி ஒவ்வொரு வீட்டையும் 10 லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்களை புது குடியமர்வு செய்திருக்கிறோம். இத்தனை செய்திருக்கிறோம். ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. அந்த 5 கதவணைக்கும் ஆற்றுக்கும் லஸ்கர் போடுங்கடான்னு சொன்னா லஸ்கர் போட மாட்டேங்கிறான். 570 கோடி நம்ம செலவு பண்ணியிருக்கிறோம், திட்டத்தை நிறைவேற்றிட்டோம். லஸ்கர் போடுறதுக்கு உன்னால முடியல. என்ன நடந்துச்சு தெரியுமா? வளவனாத்துல அந்த கதவுகளை தூக்கிறதுக்கு இறக்குறதுக்கு மோட்டார் வச்சிருக்கிறோம்னு சொன்னல, 5 மோட்டார் அங்க இருந்துச்சு, 5ஐயும் திருடிட்டு விட்டானுங்க.
அடப்பாத்துல என்னைக்கு திருட போறானோ தெரியல, ஹரிச்சந்திரநாத்துல என்னைக்கு திருட போறானோ தெரியல, வெள்ளையாற்றுல என்னைக்கு திருட போறானோ தெரியல, பாண்டவையாறுல என்னைக்கு திருட போறானோ தெரியல. இது ஒரு ஆட்சி ஐயா? ஒரு லஷ்கர் போட முடியாத ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது என்றால் இந்த ஆட்சி தேவையா? திமுக காரர்கள் துண்டு போட்டுக் கொண்டே, திமுக கரைவேட்டி கட்டிக்கொண்டே இந்த ஆட்சிக்கு ஆதரவு கேட்டு வரலாமா? பேசலாமா? இந்த கட்சி, இந்த ஆட்சிக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் துணை போகலாமா? தாங்கி பிடிக்கலாமா? கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு திமுகவில் ஒட்டி கொண்டிருக்கலாமா? எண்ணி பாருங்கள். விடுதலை சிறுத்தைகள், சிந்தனை உள்ளவர்கள், புரட்சியாளரின் பின்னே இருக்கிறவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சிக்கு, இப்படிப்பட்ட போதை ஆட்சிக்கு, இப்படிப்பட்ட விலைவாசி உயர்வுக்கான காரணமான ஆட்சிக்கு, அரசூழியர்களை நியமிக்காத ஆட்சிக்கு, ஆசிரியர்களை நியமிக்காத ஆட்சிக்கு, தலைமை ஆசிரியர்கள் கூட போடாத ஆட்சிக்கு, ஆகாய தாமரை கூட அகற்றாத ஆட்சிக்கு துணை போகலாமா? தாங்கி பிடிக்கலாமா? எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? மகாத்மா காந்தி சொன்னார், சுதந்திரம் என்பது என்ன? இரவு 12 மணிக்கு ஒரு பெண் நகைகளோடு தனிமையிலே நடுவீதியிலே சென்று வீட்டுக்கு பத்திரமாக போவார் என்று சொன்னால் அதுதான் நாட்டுக்கு சுதந்திரம் என்று சொன்னார். இன்னைக்கு போக முடியுமா? வீட்டுக்கு போறதுக்குள்ள பொண்ணு ரெண்டாயிடுது. ஏன்னா அது ஒண்ணு, அது வயிற்றுல இருக்க கர்ப்பம் ஒண்ணாயிடுது. இது எவ்வளவு கேவலம்! கண்ணகி வாழ்ந்த மண் இது. கணவனுக்கு அநீதி இழைக்கப்பட்டார் என்று சொன்ன உடனே மதுரையே எரித்தாள் கண்ணகி. மன்னனே மாண்டு போனான். இதுதான் வரலாறு. நம்முடைய பண்டைய வரலாறு என்ன சொல்லுது? மகாபாரதத்திலே துச்சாதனன் பாஞ்சாலியினுடைய புடவையை கையிலே பிடித்து இழுத்தான். அந்த துரியோதனர்கள் 100 பேரும் மாண்டார்கள். ஆட்சி அரியணை இழந்தார்கள். இதான வரலாறு. அப்படிப்பட்ட வரலாறு தமிழகத்தில் 26இல் நடந்திட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற இடம் தெரியாமல் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். 2026இல் தமிழ்நாட்டில் திமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற்றது என்கிற சரித்திரமே இருக்கக்கூடாது. அந்த நிலையை உருவாக்கிட வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு உழைத்திட வேண்டும், ஒற்றுமையாக உழைத்திட வேண்டும்.
நாட்டிலே நடக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகளை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சென்றிட வேண்டும். பார்க்கிற இடத்திலே, பேசுகிற இடத்திலே எல்லாம் எல்லா செய்திகளையும் கொண்டு போய் நீங்கள் சேர்க்க வேண்டும். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எடப்பாடியார் வடிவில் இன்றைக்கு தமிழகத்தை நல்ல தமிழகமாக, அமைதியான தமிழகமாக, வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்களுக்கு வறுமையை ஒழித்து அவர்களை வாழ வைக்கக்கூடிய நல்லாட்சியை தரக்கூடியவர் எடப்பாடியார் அவர்கள். அந்த எடப்பாடியாருடைய ஆட்சி தமிழகத்திலே அமைய அம்மா அவர்கள் சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு காலம் என்னுடைய கட்சி ஆட்சி கட்சியாக இருக்கும், மக்களுக்கு சேவை செய்யும் என்று சொன்னார்களே, அதை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.